பூண்டு பொடி தான் செய்ய போகிறேன். பூண்டு பொடி செய்கிறதுக்கு நல்லா ஒரு கை பூண்டு எடுத்து இது போல் தோலோடவே எடுத்துக்கலாம். நல்லா ஒரு இடிக்கட்டையில் போட்டு இதை முதல்ல இடிச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். போல் ஒரு கடாய் வச்சு ஒரு 50 கிராம் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக அந்த உளுந்து செவந்து வந்த பிறகு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்து விடணும். அடுப்பை லோ ஃபயரில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். நல்லாவே இது வறுபட்டுருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இது போல் கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இதனால் பொரித்து எடுத்துடணும். அதே எண்ணெயில் காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கணும். தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு இந்த பூண்டெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து அடிச்சுக்கலாம். இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு இந்த வறுத்த உளுந்து, மிளகாய், பெருங்காயம், தேவையான உப்பு சேர்த்து இதை நல்லா அடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக பொடியை அரைச்சி எடுத்துக்கணும். வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். ரொம்ப அரைச்சிடாம ஒரு சுற்று விட்டு எடுத்துடணும். ஒரு அருமையான பூண்டு பொடி ரெடி. இட்லி தோசை எல்லாத்தோடையும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா சூடான இட்லி எடுத்துக்கலாம். பொடியில் இது போல் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நல்லா சூடான இட்லி கூட பொடியை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டான பஞ்சு போல் ஒரு இட்லி. இந்த பொடியோடு சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.